புகழனைத்தும் வான்புவியாலும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உயிரை விட மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், சத்திய உத்தம சஹாபாக்களின் மீதும், இந்த மார்க்கத்தை அப்படியே எடுத்துச் செல்லுகின்ற அத்துணை இமாம்களின் மீதும், இன்னும் நன்மையை நாடி இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் பொழியப்படட்டுமாக. சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியின் தலைவர் அவர்களே மற்றும் எங்களுடைய மஸ்ஜிதே குபா பள்ளிவாசலின் தலைவர் மரியாதைக்குரிய சலீம்பாய் அவர்களே, முத்தவல்லி மசாலிபாய் அவர்களே, மற்றும் இம்மையில் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நாளை மறுமையில் இறைவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடியதாக இருக்க வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய என் அருமை சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்று நாம் வாழக்கூடிய சமகாலங்களில் நம் சமூகத்தை சார்ந்த பல்வேறு சகோதரர்கள் சகோதரிகள் அவர்களுடைய பொருளாதாரத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பின்னடைவின் காரணமாக பல்வேறு பாவகாரியங்களில் இன்னும் மார்க்கத்தை விட்டே மாற்றுப்பாதையில் செல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு சோதனை காலத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அப்படியான விஷயங்களில் இருந்து நம்முடைய சமூகத்தை முற்றிலுமாக பாதுகாக்க வேண்டும். இஸ்லாம் என்று சொன்னாலே பிறநலம் நாடுவதுதான் என்பதை உலகம் முழுவதும் பறைசாற்ற வேண்டும். அதற்கு முன்னால் நாம் வசிக்கக்கூடிய நம்முடைய மஹல்லாவில் இருக்கக்கூடியவர்களுக்கும், உறவிலே இருந்து தொடங்கி நம்முடைய மஹல்லாவை தாண்டி மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடியவர்களுக்கு நம்முடைய உதவி என்னும் பங்களிப்பை அருள வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தில் MSK என்கின்ற ஒரு குழுவை துவக்கி அதை ஏறத்தாழ 15 ஆண்டு காலம் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ஏழை மக்கள் அனைவருடைய உணர்வுகளை அறிந்தவர்களாக, அவர்களுடைய தேவைகளை அறிந்தவர்களாக, எதுவெல்லாம் அந்த மக்களுக்கு தேவைப்படுமோ, எவையெல்லாம் அந்த மக்களை நன்மையின் பக்கம் அழைத்து வருமோ, எதுவெல்லாம் இந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த துனியாவில் வாழக்கூடிய காலகட்டத்தில் புரிதலை, மார்க்க அறிவை ஏற்படுத்தி தருமோ என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கு தகுந்தாற்போல் வாரம் வாரம் மாதங்கள் தவறாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உதவி இருக்கிறது. இது சாதாரண உதவி அல்ல. அன்புக்குரிய சகோதரர்களே, மாதம் 1500 சகோதர சகோதரிகளுக்கு இந்த பேருதவி அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை அளித்திருக்கிறான் என்றால் ஏறத்தாழ 18 லட்சம் ரூபாயிலே இருந்து 20 லட்சம் ரூபாய் இந்த கொடையாளர்களால் கொடுக்கப்பட்டு அவைகளெல்லாம் ஏழை மக்களுக்கு சென்றடைகிறது என்று சொன்னால் இது அல்லாஹ் நமக்கும் இந்த கொடையாளிகளின் மீது செய்த மாபெரும் அருளாகும். யோசனை செய்து பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் எவைகளுக்கெல்லாம் தடுக்கப்படுகிறதோ அவைகளுக்கெல்லாம் அத்துமீறி வரம்பு மீறி செலவுகள் செய்யப்படுவதை பார்க்கின்றோம். இன்று இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட திரைப்படங்களாக இருக்கட்டும், அல்லது நமது உள்ளங்கையில் நம்முடைய இளைஞனுடைய வாழ்வை சீரழிக்கக்கூடிய மொபைலாக இருக்கட்டும், இவைகளுக்கெல்லாம் செய்யப்படுகின்ற செலவீனங்கள் பார்த்தால் மாதம் அவைகளுக்கே ஏறத்தாழ 10,000 ரூபாய் செலவு செய்யக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களை பார்க்கின்றோம். இன்னும் ஒருபடி தாண்டி இஸ்லாமிய பெயர்களை வைத்துக் கொண்டு கூத்தாடிகளுக்கு பின்னால் இப்ராஹிம் என்கின்ற பெயரும் முகமது என்கின்ற பெயரையும் அச்சிட்டு இந்த மக்களுக்கு காண்பிக்கக்கூடிய அவலத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இவைகளையெல்லாம் தடுப்பதற்கான பல்வேறு மார்க்க உலமாக்கள் வாரந்தோறும் ஜும்மா மேடைகளில் முழங்குகின்றார்கள். கேட்கக்கூடிய நேரத்தில் அச்சப்படக்கூடிய நாம் இந்த துனியாவுடைய வாழ்க்கை சொற்பமான வாழ்க்கை, மறுமையினுடைய வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கைக்கு தேவையானவற்றை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற கவலைப்படக்கூடிய நாம் அந்த பள்ளியை விட்டு அப்புறம் வந்துவிட்டால் துனியாவினுடைய மோகத்தில் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக மார்க்க விஷயங்களை தாண்டி பாவமான பாதைகளில் கடந்து செல்லக்கூடியவர்களை நாம் பார்க்கின்றோம். தடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்க வேண்டும். நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் அல்லாஹுடைய மாபெரும் கிருபையில் பாவங்களிலே இருந்த இந்த சமுதாய மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இந்த மஸ்ஜித் சேவை குழுவை அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சேவை குழுவாகத்தான் நான் பார்க்கின்றேன். இன்று எத்தனையோ சகோதரிகள், திருமணமாகாத ஏழை பெண்களுடைய வாழ்க்கை இந்த மஸ்ஜித் சேவை குழுவினுடைய உதவிகளுக்கு முன்னால் நாமே காதுபட கேள்விப்பட்டிருக்கிறோம். பல்வேறு மாற்று சகோதரர்கள் கூட அவருடைய வாழ்க்கையை, வாழ்வியல் முறையை மார்க்கத்தை விட்டு மாற்றிக்கொள்ளக்கூடிய அவலத்தை பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்று மஸ்ஜித் சேவை குழுவில் ஒரு ஏழை பெண்ணினுடைய திருமணத்திற்காக செய்திகள் அவர்களுடைய செவிகளுக்கு சொல்லப்பட்டால் தேவைகள் அறிந்து உடனடியாக செய்து கொடுக்கப்படுகிறது. இன்னும் அந்த திருமணத்திற்காக வேண்டி என்னவெல்லாம் அந்த திருமணத்திற்கு தேவைப்படுகிறதோ அவைகளுக்கும் இந்த மஸ்ஜித் சேவை குழுவிலே இருக்கக்கூடிய செல்வந்தர்கள், தனவந்தர்கள் எல்லாம் அல்லாஹ்விற்காக வேண்டி ரகசியமாக உதவி செய்வதை நாம் கேள்விப்படுகின்றோம். இப்படிப்பட்ட ஒரு தளத்தை ஏற்படுத்தி இதில் இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய அத்துணை சகோதரர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய மாபெரும் அருள் என்றென்றும் பொழியப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சேவைக்குழுதான் மஸ்ஜித் சேவைக்குழு. இங்கே இன்னும் சற்று நேரத்தில் வர இருக்கக்கூடிய, நான் இந்த இடத்தில் இந்த செய்தியை சொன்னால் பொருத்தமாக இருக்கும் என்பதால் சொல்லுகிறேன்.
நம்முடைய கண்ணியத்திற்குரிய ஈசா சாதிக்கண்ணன் அவர்கள் பலமுறை அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கிறது, சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு முறை நான் அவருடைய அறையில் சந்தித்து பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென என்னை பார்த்து அவர் கேட்டார், லீலாஃபி தெரியுமா என்பதாக கேட்டார். தெரியும் என்று சொன்னேன். முழுமையாக ஓதினர், ஓதி முடிச்சு. தர்ஜுமா தெரியுமான்னு கேட்டார். தெரியாதுங்க. அந்த சூராவினுடைய தர்ஜுமாவை முழுமையாக சொல்லி யாருக்கு உதவி செய்ய வேண்டும், உதவி பெறக்கூடியவர்கள் யார் என்பதை அல்லாஹ் திருமறையிலே தெளிவாக சொல்லி இருக்கிறான். அவர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்களுடைய வீட்டில் வாலிபர்கள் யாராவது இருப்பார்களா அல்லது இல்லையா? ஆனால் அந்த உதவி பெறக்கூடிய ஏழை மக்களுடைய வீட்டில் யங்மேன், அவர் சொன்ன வார்த்தை, வாலிபர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட வீடுகளை தேடி சென்று நீங்கள் உதவியை கொடுக்க வேண்டும். எப்போது கொடுக்க வேண்டும்? பேரிடர் காலங்கள் மட்டுமா, அல்லது அவர்கள் நோயிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் மட்டுமா, அல்லது அவர்களுக்கு ஏதாவது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டு 2 நாள் 3 நாள் உணவு அருந்துவதற்கே வழி இல்லாமல் இருக்கிறார்கள், அந்த நேரத்திலா? இல்லை, காலம் முழுவதும் நீங்கள் அவருக்கு அந்த உதவிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். சிறு உதவியாக இருந்தாலும் பரவாயில்லை. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே எப்படி காட்டி இருக்கிறானோ, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி நமக்கான பாதையை வகுத்து அதிலே வாழ்ந்து சென்றிருக்கிறார்களோ, அந்த பாதையில் முற்றிலுமாக முழுமையாக நீங்கள் உங்களை செயல்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக ஒரு விஷயத்தை பதிவு செய்தார்கள். நான் ஏன் பதிவு செய்கிறேன் என்றால், MSK என்கின்ற இந்த மஸ்ஜித் சேவை குழு எந்த கருவை எடுத்துக்கொண்டு இந்த களத்தை தயார் செய்திருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். எந்த கருவிலே அவர்கள் பாதையை அமைத்து அதிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹுவும் காட்டி தந்த அந்த கருவை எடுத்துத்தான் இத்தனை தூரம் இவர்களால் கடந்து வர முடிகிறது என்று சொன்னால், குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன சொல்லி இருக்கிறானோ, அல்லாஹுடைய தூதர் எப்படி சொல்லி இருக்கிறார்களோ அதே வழியில் பயணிக்கக்கூடிய இந்த மஸ்ஜித் சேவை குழுவினால் 15 ஆண்டுகள் அல்ல, இன்ஷா அல்லாஹ் கியாமத்து வரை இன்னும் பல்வேறு உதவிகளை இவர்கள் செய்து முடிக்க வேண்டும். அப்படியான வாய்ப்பை அல்லாஹ் அருளுவான். ஏனென்று சொன்னால், இந்த சமுதாயம் கல்வி இல்லாமல், வேலை இல்லாமல், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லாமல், அரசியலில் அங்கீகாரம் இல்லாமல் கேட்பாரற்று ஒரு சமுதாயமாக இருந்த நம்மை இன்று அறிவும் புரிதலும் கேள்வியும் கொடுத்து இந்த சமுதாயத்தில் மானத்தோடு மார்க்க உரிமைகளோடு வாழ வைக்கிறது என்று சொன்னால், இது போன்ற நல்லவர்கள் எல்லாம் ஒன்று கூடி எடுக்கக்கூடிய ஒரு களம்தான் நமக்கான அறிவை, புரிதலை, மார்க்கத்தினுடைய வழிமுறைகளை தெள்ளத் தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறது. அந்த வழியிலே பயணிக்கக்கூடிய நேரத்தில் நான் முதல் சொன்னது போல என்னுடைய பாதம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டும் என் சமுதாயத்திற்கான முன்னேற்றத்திற்கானது. என்னுடைய பாதை எடுத்து வைக்க மறுத்து நான் என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக என் பாதையை திருப்பினால் அது என்னுடைய பின்னடைவல்ல, என் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் என்னால் ஏற்படக்கூடிய பின்னடைவு என்பதை முற்றிலுமாக மனதில் வைத்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டங்களில் இது போன்ற சேவைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். உலகத்தில் பல்வேறு செலவுகளை நாம் பார்க்கின்றோம், பல்வேறு துனியாவினுடைய அற்ப சொற்ப சுகங்களுக்காக செலவழிக்கின்றோம். ஆனால் நாம் செய்யக்கூடிய MSK செலவு இருக்கிறதே, எந்த செலவிலும் இல்லாத ஒன்று அந்த மக்களுடைய பிரார்த்தனை, மேலான பிரார்த்தனை நமக்கு இன்றல்ல, சதகத்துல் ஜாரியா, காலம் முழுவதும் வரக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மஸ்ஜித் சேவைக்குழு செய்யக்கூடிய நற்பணிகளை ஏற்படுத்தி தருகின்றது. அதற்கான அத்துணை ஒத்துழைப்பையும் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய பள்ளியின் நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடிய நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்று இந்த இடத்தில் வாக்குறுதி அளித்தவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.